மக்கா, நம்ம ஃபிஷிங் ராஜா அண்ணன் டேக்கிள்ஸ் கடையிலேருந்து கொஞ்சம் பொருள் ஆர்டர் போட்டிருந்தோம். அது வந்துருச்சு இன்னைக்கு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Unboxing Video தான் அது, பார்ப்போம். இப்போ வரமாட்டேங்குது. இந்த பக்கம் இருக்குதா? மக்கா, ஒரு ஃபைவுக்கு முள் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதோ வந்துருச்சு பாருங்கள். பரவாயில்ல, நல்லா ஸ்ட்ராங்காக தான் தெரியுது. சரி, வேறு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டு மூணு ஃப்ராக் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது வந்து மேக்கோ ரியல் வாரியர்லேருந்து மேக்கோ பாய்சன் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பாய்சன் வந்திருக்கு. எத்தனை முறை வந்திருக்குன்னு பார்ப்போம். ஒன்று, ரெண்டு, மூணு. மூணு வந்திருக்கு மக்கா. ரெண்டு பாய்சனு, அப்புறம் ஒரு மேக்கோ வண்டு ஃப்ராகு. வண்டு தான் நினைக்கேன், இது பேர் நமக்கு தெரியலை, பார்த்து சொல்லுங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால். அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம். டேங்கப்பா மக்கா, ரொம்ப லேசாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு எல் ஸ்பின்னர் பாருங்கள், ஒரு எல் ஸ்பின்னரோடு வந்திருக்கு, நல்லாயிருக்கு.
இன்னொரு பாய்சன் ஃப்ராக் வந்திருக்கு. பாய்சன் பாய்சன் ஃப்ராக் நல்லா தான் இருக்கு மக்கா. இது நல்ல ரிசல்ட்டு கொடுத்துச்சுன்னு சொன்னார். பார்ப்போம் எப்படி ரிசல்ட்டு கொடுக்குதுன்னு. இதுவும் எல் ஸ்பின்னர் தான். இன்னொரு ஃப்ராக்கை பார்த்துருவோம். எங்கப்பா, இது வந்து டபுள் ஸ்பின்னர் இருக்கு மக்கா. பாருங்க, டபுள் ஸ்பின்னரு. அதுவும் நல்லா சாஃப்டாக இருக்குது. சரி, இன்னும் வேறு எது இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஒரு ஸ்பைட்ரு செட்டு ஆர்டர் போட்டிருந்தோம், பால் செட்டு. ஒரு தம்பி கேட்டிருந்தார், அவருக்கு ஆர்டர் பண்ணியிருந்தோம், வந்திருக்கு. இதோ முள்ளெல்லாம் நல்லா இருக்கு மக்கா, ஹூக் செட்டப்லாம். ஆனால் கொஞ்சம் சின்ன பால் செட்டாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு பாப்பா படம் வந்திருக்கு, நல்லா இருக்கு மக்கா. ஓகே மக்கா, இதெல்லாம் சேர்த்து மொத்தம் எவ்வளோ வந்துச்சுன்னா ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ரூபா வந்துருச்சு மக்கா. டெலிவரி சார்ஜ் எண்பது ரூபாயோட சேர்த்து. பாருங்கள் எவ்வளோ பொருள் வாங்கியிருக்கோன்னு. ஃபிஷிங் ராஜா அண்ணன் கடையிலேருந்து தான் வாங்கினோம். ஓகே மக்கா, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.